யாழ்ப்பாணம் கச்சேரியடியை பிறப்பிடமாகவும் கொழும்பு, சுவிஸ் சென்காலன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த குணவதி ஏரம்பு அவர்கள் 27/12/2024 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா ஆச்சிமுத்து தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி பார்வதி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ஏரம்பு அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான பரமநாதம், சின்னத்துரை, வேந்திரமூர்த்தி ஆகியோரது அன்பு சகோதரியும், சத்தியவதனி, இந்திராணி, சரோஜினி தேவி, சத்குணராஜா, சாந்தினி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், செந்தில் செல்வம், குகதாஸ், கிரிதரன், ஜெகன் ஆகியோரின் அன்பு மாமியும், சஞ்சய், ஜெசானி, சேசினி ஆகியோரின் ஆசைமிகு அம்மம்மாவும், காலம் சென்றவர்களான திருமதி முத்துக்குமாரசாமி, செல்வரத்னம் தங்கமணி, சுலோசனாதேவி திருநாவுக்கரசு, தனபாலசிங்கம் யோகேஸ்வரி ஆகியோரின் அன்பு சம்பந்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் மக்கள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.